ஏழாம் வகுப்பு இயல் ஏழு நயந்தகு நாகரிகம். இதில் முதல் பாடம் விருந்தோம்பல். இந்த விருந்தோம்பல் இது பழமொழி நானூறு புக்கிலேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. விரு விருந்தோம்பல் இப்படின்றது முன்றுறை அரையனார் அவர் எழுதுனது. இந்த பழமொழி நானூறுன்ற புக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நார்மலாகவே பதினெண் மேல்கணக்கு நூல் அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டும், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறள் நாலடி அந்த மாதிரி வரும். ஸோ இதில் பழமொழி நானூறு ஒன்று. இந்த பழமொழி நானூறு எழுதுனது முன்றுறை அரையனார். ஓகே, இதில் தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானது. தமிழர்களோட பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானது. பாரி பாரி வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள் மொத்தம் ஏழு பேர் இருப்பாங்க. காரி, ஓரி, பாரி, எழினி, பேகன், ஆயி, நல்லி. இதில் பாரி அவரோட புதல்வியர். அவங்க பாணர்களுக்கு உணவு அளித்த செய்தியை குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா பழமொழி நானூறு. எழுதுனது முன்றுறை அரையனார். ஓகே, இது மனப்பாட பாட்டு. மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் ஒன்றுரா முன்றிலோ இல். இது புக் பேக் கொஸ்டின் அண்ட் இது மனப்பாட பாட்டும் கூட. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. ஒன்றுரா முன்றிலோ இல் சொன்னது யாருன்னா முன்றுறை அரையனார். ஓகே, இதெல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கோங்க ஜஸ்ட். பழமொழி நானூறு முன்றுறை அரையனார். இவரோட நூற்றாண்டு கிபி நான்காம் நூற்றாண்டு. இவர் ஒரு சமண சமயம். அப்போ பழமொழி நானூறு எழுதினவர் முன்றுறை அரையனார், நாலாம் நூற்றாண்டு. இவர் ஒரு சமண சமயம். இந்த பழமொழி நானூறுங்கிற புக்கு பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் பழமொழி ஒவ்வொரு பாடல்லையுமே பழமொழி இருக்கிறனால இதை பழமொழி நானூறுன்னு சொல்கிறாங்க. அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கடையில் உள்ளவர்கள் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். காரி, ஓரி, பாரி, எழினி, பேகன், ஆயி, நல்லி. ஸோ இந்த மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வயல் வாழ்வும். ஸோ வயலும் வாழ்வும் அப்படிங்கிறது மலை அருவி அப்படின்ற புக்கில் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இது எழுதுனது யார் அப்படின்னா கி வா ஜெகநாதன். ஓகே, இதில் என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல், இதெல்லாமே உழவு தொழிலோட செயல்பாடுகள். இப்போ உழவு தொழிலோட செயல்பாடுகள் எதுனா நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல், இதெல்லாமே உழவு தொழிலோட செயல்பாடு. அடுத்து சொல்லும் பொருளும். குழி அப்படிங்கிறது நில அளவை பெயர், சான் அப்படிங்கிறது நீட்டல் அளவை. இந்த ரெண்டையும் நல்லா பார்த்துக்குங்க. மற்றெல்லாம் ரீட் பண்ணிக்கோங்க. இது தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பறி பிரிப்பர். நெல்தாளில் எஞ்சிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வர். இந்த டேம் பேர் எதுனா இந்த செயல் பேர் போரடித்தல். இந்த அதான் இந்த பாட்டு. மாடு கட்டி போரடித்தல் மாளாது செல் செந்நெல் அன்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறது என்ன நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா இது ஒரு நாட்டுப்புற பாடல். ஸ்பெசிஃபிக்காக எந்த நூல் இல்லை, இது ஒரு நாட்டுப்புற பாடல். அடுத்து நூல்வெளி. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்புகள் தெரியாமல் இருப்பதற்காக பாடுவது நாட்டுப்புற பாடல்கள். அப்போ நாட்டுப்புறத்தில் களைப்பு தெரியாமல் இருக்க பாடுறது தான் நாட்டுப்புற பாடல். இந்த நாட்டுப்புற பாடல் எழுதியிருக்க மாட்டாங்க, இது சும்மா வாய்மொழியாக பாடுறதுனால இதை வாய்மொழி இலக்கியம்னு சொல்கிறாங்க.
மலை அருவி அப்படின்ற நூலில் நாட்டுப்புற பாடல் எல்லாத்தையுமே கீவா ஜெகநாதன் அப்படின்றவர் தொகுத்திருப்பார். அதில் நமக்கு கொடுத்த இந்த பாட்டு எதுனா உழவு தொழிலை பற்றிய ஒரு பாடல். அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பொருத்துகள் நல்லா பார்த்துக்குங்க. பொருத்துக்கள்லாம் ஈஸியாக அப்படியே கேட்டு விட்ருவாங்க. நாலு மூணு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வரும். அடுத்து தி திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி அப்படின்னு சொன்னது யாருன்னா திருஞான சம்பந்தர். ஓகே, இதில் திருநெல்வேலியோட சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள், பாண்டியர்களின் தலைநகர் மதுரை, இரண்டாவது தலைநகர் திருநெல்வேலி. அப்போ பாண்டியர்னாவே மதுரை தெரியும், செகண்டு தலைநகர் எதுனா திருநெல்வேலி. அடுத்து இந்த நகரை சுற்றி வேலி போல் அமைப்புறனால இது திருநெல்வேலி. அதாவது நகரை சுற்றி நெல் வயல்கள் எல்லாமே ஒரு வேலி மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால் இதை திருநெல்வேலின்னு சொல்கிறாங்க. இந்த திருநெல்வேலிங்கிறது நெல்லை அப்படின்னு மருவிருச்சு. திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலின்னு சொன்னது திருஞான சம்பந்தர். ஸோ திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி, அதான் டைட்டில். ஸோ ரொம்ப புகழ் ஞானம் இருந்தால் ரொம்ப புகழ்ச்சி கிடைக்கும், ஞாபகம் வச்சுக்கலாம். திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி. அடுத்து தன்பெருணை புனல் நாடு அப்படின்னு சொன்னது சேக்கிழார். திருநெல்வேலியை தன்பெருணை தண்பொருநை புனல் நாடு அப்படின்னு சொன்னது சேக்கிழார். ஓகே, சேக்கிழார் பொறுமையாக இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முற்காலத்தில் வேணுவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திருநெல்வேலியை. அப்போ வேணு அப்படிங்கிறது என்னென்னா மூங்கில் காடு அப்படின்னு அர்த்தம். ஸோ வேணு அப்படின்னா மூங்கில், வேணுவனம்னா மூங்கில் காடு நிறையா இருந்திருக்கு, அதனால் திருநெல்வேலியை வேணுவனம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி உரைநடையில் இருக்கிற இந்த மாதிரியான செயல்பாட்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தான் கேட்பாங்க. செயல்பாட்டு கூட அந்தளவுக்கு கேட்க மாட்டாங்க, செயல் பகுதியில் இருக்கிற பாட்டுகள் கூட. பட் உரைநடையில் இருக்கிற இந்த மாதிரி பாட்டை நல்லா பார்த்துக்கணும். ஓகே, பொதியிலாயினும் இமயமாயினும் பதியெழு அரியா பழங்குடி அப்படின்னு பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடுறாரு இளங்கோவடிகள். அப்போ பொதிகை மலைக்கு முத முதலிடம் கொடுத்து பாடுறது யாருன்னா இளங்கோவடிகள். இது புக் பேக் கொஸ்டின். பொதியிலாயினும் இமயமாயினும் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் சொல்கிறாரு. அதாவது இமயமலை தான் இருக்கலே பெருசு, பட் பொதிகை மலையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இமயமலை சொல்கிறாரு. ஓகே, அடுத்து இந்த பாடல். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கும் வான்கவிகள் கொஞ்ச கெஞ்சும். இது யாருன்னா திரிகூடமலை என வழங்கப்படும் குற்றாலமலை. இதை பற்றி சொல்கிறாங்க. சொன்னது யார் அப்படின்னா திரிகூட ராசப்ப கவிராயர். ஸோ குற்றாலத்தை பற்றி யார் சொல்கிறாங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். எந்த நூல்னா குற்றால குறவஞ்சி. அப்போ குற்றால குறவஞ்சி எழுதின யார்? திரிகூட ராசப்ப கவிராயர். ஓகே, வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், குற்றால குறவஞ்சி. அடுத்து திருநெல்வேலி. திருநெல்வேலியே செழிக்க வைக்கிற ஆறு எதுனா தாமிரபரணி, வற்றாத நதின்னு கூட சொல்லலாம். இதை தண்பொருநை நதி அப்படின்னு சொல்கிறாங்க. தாமிரபரணி தண்பொருநை. அப்புறம் பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி, இதெல்லாமே கிளையாறுகள்.
அப்போ தாமிரபரணியோட கிளையாறுகள் என்னென்னா பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி. அடுத்து திருநெல்வேலிக்கு முதன்மையான பங்கு உழவு தொழில். திருநெல்வேலியோட முதன்மையான பங்கு உழவு தொழில். மானாவாரி பயிர்கள் அங்கே நிறையா இருக்குது. மானாவாரி பயிர்கள் நிறையா இருக்குது. சிறுதானியம், எண்ணெய் வித்து, காய்கள், காய்கனிகள், பருத்தி பயிர் வகைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே அதிக அளவுக்கு வாழையும் பயிரிடுறாங்க. அப்புறம் நெல்லிக்காய் உற்பத்தியில் இதான் முதலிடம். நெல்லிக்காய்னாவே திருநெல்வேலி தான். அப்புறம் கடலோரத்தில் மீன் பிடித்தல் நடக்குது. அடுத்து தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். திருநெல்வேலிக்கு அருகில் ஆதிச்சநல்லூர் அப்படின்ற இடத்துல அகழ்வாயில் முதுமக்கள் தாலி கிடச்சிருக்கு. அப்போ முதுமக்கள் தாலி எங்கே கிடச்சிருக்கு? ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி. அந்த ஸ்பெசிஃபிக்காக இது இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருநெல்வேலிக்கு அருகில் தூத்துக்குடி அமைஞ்சிருக்கு. இது அப்படின்னா ஆதிச்சநல்லூர் நல்லூர் ஆதிச்சநல்லூர்ன்ற ஏரியா. இது எங்கே இருக்குன்னா முதுமக்கள் தாலிகளில் இதெல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ முதுமக்கள் தாலினாவே ஆதிச்சநல்லூர். அடுத்து தாமிரபரணி கடலோடு கடக்கும் இடம் கொற்கை. இந்த கொற்கை துறைமுகத்தை நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம் ஹிஸ்ட்ரியிலலாம். ஸோ இந்த கொற்கை துறைமுகம் எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடி. இங்கே முத்து குளித்தல் சிறப்பாக இருக்கும். முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுரை. ஸோ கொற்கை முன்றுரை நற்றிணை. அடுத்து கொற்கையில் பெருந்துறை முத்து அப்படின்னு சொல்கிறது அகநானூறு. அகம்னா அகநானூறு அர்த்தம். ஸோ கொற்கையில் பெருந்துறை முத்து, முத்தை நம்ம அகத்துக்குள்ளே வச்சுக்கிறோம். ஸோ அகநானூறு. கொற்கை முன்றுரை நற்றிணை. அடுத்து இந்த கிரேக்கர் ரோமானியர்கள், இவங்க ரெண்டு பேருமே யவனர்கள்னு சொல்கிறோம். கிரேக்கர் ரோமானியரையும் யவனர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலி. திங்கட்கிழமை திருநெல்வேலி போகிறோம், போனால் ஞா ஞானம் கிடைக்கும், ஞாபகம் வச்சுக்கலாம். திருஞான சம்பந்தர். எந்த நூல்னா தேவாரம். பழைய எடிஷனில் இருக்குது, இந்த எடிஷனில் இல்லை, தேவாரம். அப்போ திங்கள் நாள் விழா மல்குனா திருந திருஞான சம்பந்தர் திருநெல்வேலியை பற்றி சொல்லியிருக்காரு. ஓகே, திருநெல்வேலியில் காவற்புரை தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. காவற்புரை அப்படின்னா ஜெயில், சிறைச்சாலைன்னு அர்த்தம். ஸோ சிறைச்சாலையில் தண்டிக்கிறதுக்குன்னே ஒரு ஏரியா வச்சுருக்காங்க. அந்த ஏரியா பேர் தான் காவற்புரை தெரு. அடுத்து மேலை வீதிக்கு பக்கத்தில் அடுத்து கூளைக்கடை தெரு அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. கூளைக்கடை தெரு. கூலம் அப்படின்னா தானியம்னு அர்த்தம். கூலம் அப்படின்னா தானியம்னு அர்த்தம். அது கூளைக்கடை தெரு. இது மருவி கூளைக்கடை தெரு அப்படின்னு மாறிடுச்சு. கூளைக்கடை கூளைக்கடையாக மாறிடுச்சு. அடுத்து அக்கசாலைன்னு ஒரு ஏரியா இருக்குது. அணிகலன்களும் பொற்காசுகளும் செய்வாங்க. அக்கசாலையில் அணிகலன்களும் பொற்காசுகளும் செய்வாங்க. அடுத்து தெரிந்து கொள்வோம். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு பக்கம் பாளையங்கோட்டை. ஓகே, தாமிரபரணி ஆறு தான் ரெண்டாக பிரிக்குது. இந்த ரெண்டாக பிரிக்குது. இந்த பக்கம் திருநெல்வேலி, இந்த பக்கம் பாளையங்கோட்டை. இந்த ரெண்டு திருநெல்வேலி பாளையங்கோட்டையுமே இரட்டை நகரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இரட்டை நகரங்கள்.
அடுத்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னா பாளையங்கோட்டை. நமக்கு பாளையங்கோட்டைனா ஜெயில் தான் ஞாபகம் வரும். பட் தென்னிந்தியாவோட ஆக்ஸ்போர்டே பாளையங்கோட்டைன்னு சொல்கிறாங்க. அடுத்து திருநெல்வேலி, இந்த அதோட மேற்கு பக்கம் பேட்டை அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. பேட்டை அப்படின்னா வணிக நகரம்னு அர்த்தம். ஸோ வணிகம் நிறையா, ட்ரேடிங்லாம் நிறையா நடக்கிற ஏரியானால அதுக்கு பேட்டை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. பாண்டிய மன்னன் நெடுமாறன். ஸோ இந்த நெடுமாறன் அவர் திருநெல்வேலியில் ஒரு ஏரியாவுக்கு வராரு. அந்த ஏரியாவில் மக்களை வரவேற்றனால அந்த ஏரியாவுக்கு பாண்டியபுரம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அடுத்து அவரோட ஒய்ஃபு, நெடுமாறனோட ஒய்ஃபு மங்கையர்கரசி. மங்கையர்கரசி வர ஒரு ஏரியாவுக்கு வராங்க. ஸோ அவங்க ஞாபகார்த்தமாக திருமங்கை நகர்னு ஒரு ஏரியா வைக்கிறாங்க. அப்போ நெடுமாறனுக்காக பாண்டியபுரமும் மங்கையர்கரசிக்காக திருமங்கை நகரும் வைக்கிறாங்க. ஓகே, அடுத்து நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரியநாதர். ஸோ அரியநாதரோட வழித்தோன்றல் யாருன்னா வீரராகவர். அரியநாதர் நாயக்கர் தெரியும். ஸோ நாயக்கர் டேம் இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த அரியநாதரோட வழித்தோன்றல் யாருன்னா வீரராகவர். வீரராகவரோட ஞாபகார்த்தமாக வீரராகவபுரம் அப்படின்னு ஒரு ஏரியாவும், அவரோட ஒய்ஃபு மீனாட்சி அம்மையார் அவங்களோட பேரில் மீனாட்சிபுரம் அப்படின்னு ஒரு ஏரியாவும் சொல்கிறாங்க. அப்போ வீரராகவருக்கு வீரராகவபுரம், மீனாட்சி அவரோட ஒய்ஃப் மீனாட்சி அம்மைக்கு மீனாட்சிபுரம். அதே மாதிரி நெடுமாறனுக்கு பாண்டியபுரம், மங்கையர்கரசிக்கு திருமங்கை நகர். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஏரியா சொல்கிறாங்க. அகத்தியர் பொகுதி பொதிகை மலையில் வாழ்ந்தார் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்து சங்ககாலத்து புலவரான மாரோக்கத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூட ராசப்ப கவிராயர், கவி கவிராச பண்டிதர் இவங்க எல்லாமே திருநெல்வேலியில் பிறந்து தமிழுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க. அதே மாதிரி அயல்நாட்டு அறிஞர்களான ஜியு போப், கால்டுவெல், வீரமாமுனிவர் இவங்க எல்லாருமே தமிழின்பால் ரொம்ப ஈர்ப்பு இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது காரணமும் திருநெல்வேலின்னு சொல்கிறாங்க. ஓகே, புக் பேக் கொஸ்டின் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பாடம் திருநெல்வேலி சீமையும் கவிகளும். திருநெல்வேலி சீமையும் கவிகளும். இதில் இது திருநெல்வேலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாரதியார் பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்திருப்பார். தேசி தேசிக விநாயகர். ஸோ தேசிய விநாயகர் இவர் கன்னியாகுமரி பக்கம் பிறந்திருப்பார். அதாவது நாஞ்சில் நாடு, கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாடு. பட் இவங்க ரெண்டு பேருமே கற்ற இடம் எதுனா திருநெல்வேலி தான். இப்போ பாரதியாரும் தேசிக விநாயகரும் திருநெல்வேலி தான் கல்வி கற்றிருக்காங்க. ஓகே, அடுத்து அதே எட்டயபுரம் பக்கத்தில் கடிகைமுத்து புலவர் அப்படின்னு ஒருத்தவர் பிறந்திருக்காரு. வேங்கட சுப்பட சாரி வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜா அவருக்காக நிறையா பாட்டு பாடியிருக்காரு. யார் பாடியிருக்காரு அப்படின்னா கடிகைமுத்து புலவர். இப்போ கடிகைமுத்து புலவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜா, ஸோ எட்டப்ப ராஜாவுக்காக பாடியிருக்காரு. இவர் எந்த ஏரியா அப்படின்னா எட்டயபுரம். அடுத்து தாமிரபரணி சிற்றாறு, தாமிரபரணி சிற்றாறு கலக்கிற இடம் சீவலப்பேரி அப்படின்ற முக்கூடல். முக்கூடல்னா மூணு ஆறும் கலக்கும். ஸோ தாமிரபரணியும் சேர்ந்து கலக்கிற அந்த இடம் பேர் முக்கூடல் அல்லது சீவலப்பேரி அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா முக்கூடல் பள்ளு பிரபந்தம். பிரபந்தம் அப்படின்னா கட்டப்பட்டதுன்னு அர்த்தம். ஸோ முக்கூடல் பள்ளு பிரபந்தம் அந்த முக்கூடல்ன்ற ஏரியாவை சொல்லுது. அதோட இன்னொரு பேர் சீவலப்பேரி. அடுத்து இந்த பாட்டை பாருங்கள். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்று தேகுரி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே அப்படின்னு சொல்கிறது என்னென்னா முக்கூடற் பள்ளு பிரபந்தம். அடுத்து பலபட்டடை சொக்கநாத புலவர். ஸோ பலபட்டடை சொக்கநாத புலவர் திருநெல்வேலிக்கு வந்திருப்பார். திருநெல்வேலிக்கு வந்து காந்திமதி தாய், ஸோ காந்திமதி தாயை தரிசிச்சிருப்பார். அடுத்து திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூருக்கு போகிறாரு. ஸோ அங்கே போய் சீவைகுண்டம் அப்படின்ற ஏரியாவுக்கு போகிறாரு. திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற ஒரு பதினெட்டு மைலுக்கு தூரத்தில் சீவைகுண்டம் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. பிள்ளை பெருமாள் அப்படின்னு ஒரு புலவர், பிள்ளை பெருமாள் அப்படின்ற ஒரு புலவர், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சீவைகுண்டம் பெருமாளை பற்றி பாடியிருக்காரு. அப்போ காந்திமதி தாயை பற்றினா பலபட்டடை சொக்கநாத புலவர், சீவைகுண்ட பெருமாளை பற்றினா பிள்ளை பெருமாள். ஓகே, அடுத்து நம்மாழ்வார், அவரோட ஊர் எதுனா ஆழ்வார் திருநகரி. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரி அப்படின்ற ஏரியாவில் பிறந்திருக்காரு. இந்த ஆழ்வார் திருநகரி இதுக்கு இன்னொரு பேர் திருக்குருகூர். இதோட இன்னொரு பேர் திருக்குருகூர். இவர் நம்மாழ்வார் தமது ஈ ஈடுபாட்டை ஆயிரம் தமிழ் பாட்டில் திருவாய்மொழியை வெளியிட்டார். ஸோ நம்மாழ்வார் எழுதின நூல் திருவாய்மொழி. இது தமிழுக்கு கிடைத்த யோகம் சொல்கிறாங்க. தமிழுக்கு கிடைத்த யோகம் எது அப்படின்னா திருவாய்மொழி. ஓகே, அடுத்து திருநெல்வேலி தான் கொற்கைன்ற ஏரியா இருக்குது. முத்தொள்ளாயிர ஆசிரியர். ஸோ முத்தொள்ளாயிர ஆசிரியர் அவரும் இங்கே திருநெல்வேலியில் தான் பிறந்திருக்காரு. அப்புறம் திருநெல்வேலியில் முத்து வியாபாரம் செழிப்பாக இருந்திருக்கு. மேற்கே ரோமபுரி, கிரேக்கம் முதல் கிழக்கே சைனா வரைக்கும் முத்து நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து காயல்பட்டினம் அப்படின்ற ஏரியாவில் பிறந்தவர் சீதகாதி. இந்த சீதகாதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் கப்பல் கப்பல் வச்சுருப்பார். ஸோ அவருடைய கப்பல்கள் எல்லா தேசத்துக்குமே போயிட்டு இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ சீதகாதின்றவர் நமக்கு கப்பல்னாவே நம்ம இதில் இந்தோனேசியா மூமெண்ட்டில் பார்த்துருப்போம். ஸோ வஉசி அவர் தான் ஞாபகம் வருவார். பட் சீதகாதி அப்படின்றவர் அந்த காலத்திலே கப்பல் நிறையா வச்சுருந்துருக்காரு. இந்த சீதகாதி அவர் எந்த ஊர்னா காயல்பட்டினம்.
அடுத்து சீதக்காதி இறந்ததுக்கப்புறமா இந்த கப்பலை நமச்சிவாயர் மெயின்டைன் பண்ணார். ஸோ வழி நடத்தினார். ஓகே, அடுத்து இந்த பாட்டை பாருங்கள். இந்த நமச்சிவாயனார் இருக்கார்ல, நமச்சிவாய புலவர், சரி, அந்த நமச்சிவாய புலவர் இந்த சீதக்காதி பற்றி பாட்டு பாடியிருப்பார். அந்த பாடல் தான் இது. நமச்சிவாய புலவர் பாடினது யாரு யாருக்காக அப்படின்னா சீதக்காதிக்காக. ஓகே, இந்த இடத்துல பாருங்களே, சீதக்காதி, சீமான் இந்த மாதிரிலாம் வரும். சீதக்காதி, சீமான் இந்த மாதிரி வரும். பூமாது இருந்தன் நாமாது இருந்தன்ன அப்படின்னு வரும். ஸோ இந்த பாட்டு நமச்சிவாய புலவர் சீதக்காதி. அடுத்து திருப்புகழ், இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. திருப்புகழ் அது எழுதுனது அருணகிரிநாதர். திருப்புகழ் அது எழுதுனது அருணகிரிநாதர். அடுத்து கழுகுமலை. கழுகுமலையில் வெட்டுவான் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அது ரொம்ப ஃபேமஸான கோவில். பாண்டியர்களோட சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குறது இந்த கழுகுமலை வெட்டுவான் கோவில். அதை நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்ப்போம். அடுத்து காவடி பாட்டெல்லாம் கழுகுமலை முருகன் மேல்தான். காவடி சிந்து, இந்த காவடி சிந்து இயற்றியவர் யாருன்னா அண்ணாமலையார். அப்போ இந்த திருப்புகழ் எழுதுனது அருணகிரிநாதர், இது ஆல்ரெடி கேட்டாங்க. அப்போ காவடி சிந்து அண்ணாமலையார் இது கேட்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பம்பை, மேளம், ஆட்டம் இது எல்லாவற்றோடு சேர்ந்து முருகனுக்கு பாடுறாங்களாம். ஸோ அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அடுத்து சங்கரன்கோயில். சங்கரன்கோயிலில் சிவஸ்தலம் ஒன்று இருக்குது. அங்கே கோமதி தாய் இருக்காங்க. அந்த கோமதி தாய்க்காக அழகிய சொக்கநாதர் பாட்டு பாடுறாரு. ஸோ கோமதி தாய்க்காக அழகிய சொக்கநாதர் பாட்டு பாடுகிறார். அது என்ன பாட்டுனா வாடா என அழைத்து வாழ்வித்தல். ஸோ வாடா அப்படின்னு அழைத்து வாழ்வித்தல் யார் அப்படின்னா அழகிய சொக்கநாதர். ஓகே, அடுத்து சங்கரன் கோவில். இந்த சங்கரன் கோவில் பக்கத்தில் கருவை நல்லூர் அப்படின்ற ஏரியா இருக்குது. கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்னு அர்த்தம். ஸோ கரிவலம் வந்த நல்லூர்ன்ற அர்த்தத்தை கருவை நல்லூர்னு பேர் மாற்றிட்டாங்க. அடுத்து திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி, இந்த மூணு நூலையுமே கருணை நல்லூர் அப்படின்ற இடத்துல தான் பாடியிருக்காங்க. அப்போ சங்கரன் கோயிலுக்கு வடக்கே எட்டு மைல் முக்கியமான ஸ்தலம் கருவை நல்லூர். இதற்கு கரிவலம் வந்த நல்லூர் என்று பெயர். கோவிலும் சுற்றியிருக்கும் வீதிகள் அழகாக அமைந்தன. திருத்தலத்தின் சிறப்பு தோய்ந்த புலவர் ஒருவர், அவர் பேர் தரல, ஒரு புலவர், அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி இது எல்லாத்தையுமே எந்த ஏரியாவில் பண்ணி பாடியிருக்காரு அப்படின்னா கருவை நல்லூர் அப்படின்ற ஏரியாவில் பாடியிருக்காரு.
அடுத்து கவி இல்லாமலே மனசை கவரக்கூடிய இடம் குற்றாலம். கவி இல்லாமலே மனசை கவில கவரக்கூடிய இடம் குற்றாலம். திருஞான சம்பந்தர் என்ன பாடியிருக்கார் அப்படின்னா நுண்துளி தூங்கும் குற்றாலம், நுண்துளி தூங்கும் குற்றாலம் பாடியிருக்காரு திருஞான சம்பந்தர். அடுத்து மாணிக்க வாசகர் என்ன பாடியிருக்காருன்னா உற்றாரே யான் வேண்டேன். ஸோ வேண்டேன் வேண்டேன்னு பாடியிருப்பார். வேண்டுவனே மாணிக்க வாசகர் குற்றாலத்தை பற்றி பாடியிருப்பார். வேண்டேன் வேண்டேன் வேண்டுவனேன்னு வந்தாவே மாணிக்க வாசகர். ஓகே, அடுத்து இந்த குற்றால குறவஞ்சின்ற நூல் உண்மையான தமிழ் பண்பும் கவி பண்பும் வாய்ந்தது. அப்போ உண்மையான தமிழ் பண்பும் கவி பண்பும் வாய்ந்தது குற்றால குறவஞ்சி. அடுத்து இந்த குற்றாலத்து பக்கத்தில் மேலகரம். ஸோ மேலகரத்தில் திரிகூட ராசப்ப கவிராயர் அவர் பாடிய நூல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ மேலகரத்தில் திரிகூட ராசப்ப கவிராயர் பாடிய பாட்டை உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாட்டு தான் இது. கைலை எனும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே, கனகமா மேருவென நிற்குமலை அம்மே, துயிலும் அவர் விழிப்பாகி அகிலம் எங்கும் தேடும் துங்கர்திரு சாரி துங்கர்திரி கூடமலை எங்கள் மலை அம்மே. இது இந்த திரிகூடமலை, திரிகூடமலை கவிராயர். அம்மே அம்மேன்னு வந்தாவே திரிகூ குற்றால குறவஞ்சி நூல். நல்லா பார்த்துக்குங்க, குற்றால குறவஞ்சி எழுதுன யார் அப்படின்னா திரிகூட ராசப்ப கவிராயர். அடுத்து இதில் நம்ம பார்த்த எல்லாமே திருநெல்வேலி சீமை அப்படின்றது இப்போ இருக்கிற திருநெல்வேலி தூத்துக்குடி இந்த ரெண்டையும் சேர்ந்தது தான். ஸோ தூத்துக்குடி இப்போ தான் பிரிச்சிருப்பாங்களே. ஸோ திருநெல்வேலி சீமை அப்படின்றது திருநெல்வேலி தூத்துக்குடி இந்த ரெண்டுமே சேர்ந்த இடம். நூல் வழியை பார்க்க போகிறோம். டிகேசி டி கே சிதம்பரனார். ஸோ இவர் தான் இந்த இதை எழுதியிருக்காரு. இவர் ரக சாரி ரசிகமணி அப்படின்னு சிறப்பிக்கப்படுறாரு. அப்போ ரசிகமணி அப்படின்னு அழைக்கப்படுற யாருன்னா டிகேசி. டிகேசி சி ஃபார் ரசிகமணி, சும்மா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வட்டத்தொட்டி அப்படின்ற இலக்கிய கூட்டம் நடத்தியிருக்காரு. வட்டத்தொட்டிங்கிற இலக்கிய கூட்டம் நடத்தியிருக்காரு. கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், முட் குற்றால முனிவர் அப்படின்னு இவரை அழைக்கிறாங்க. அப்போ கடித இலக்கியத்தின் முன்னோடி டி கே சிதம்பரம், தமிழிசை காவலரும் டி கே சிதம்பரம், வளர்தமிழ் ஆர்வலர் அப்படின்னு டிகேசி, அதாவது டி கே சிதம்பரனார். அடுத்து குற்றால முனிவர் டிகேசி. அப்புறம் இவரோட இதய ஒளி அப்படின்ற நூலை தான் நமக்கு இந்த பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. அப்போ திருநெல்வேலி சீமையும் கவிகளும் அப்படிங்கிறது இதய ஒளி அப்படின்ற நூலை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. எழுதுனது டி கே சிதம்பரம் சிதம்பரநாதர். ஓகே, இந்த பாடம் அவ்வளோதான். அடுத்து அணி இலக்கணம். அணி அணி என்பது ஒரு சொல்லுக்கு அழகு சேர்க்கும், ஒரு செயலை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்வது அணி. ஓகே, ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உவமை அணி. உவமைங்கிறது ஒரு உவமையை ஒரு உவமையை ஒப்பிட்டு கூறுறது. ஸோ ஒப்பிட்டு கூறுதல்.
அவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை உவமை அல்லது உவமானம் சொல்கிறோம். ஸோ இந்த ஒப்பிட்டு கூறுறதை உவமை அல்லது உவமானம். இப்போ மயில் போல, இப்போ கயல் விழி அப்படின்னா கயல் போன்ற விழி, கயல் அப்படின்னா மீன் அர்த்தம். ஸோ மீன் அப்படிங்கிறது உவமை அல்லது உவமானம். அதே மாதிரி இந்த இடத்துல மயில் அப்படிங்கிறது உவமை அல்லது உவமானம். உவமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம். ஸோ உவமையால் விளக்க விளக்கப்படுற பொருள், இந்த விளக்கப்படுற பொருள் தான் உவமேயம். போல போன்ற உவம உறுப்புகள் மறைந்து வந்திருக்கும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல போல வந்திருக்கா? ஸோ உவமையணி பொறையுடைமை. அடுத்து ஒரு பாடலில் அமையும் உவ உவமை உவமேயம் வந்து உவம உறுப்பு வெளிப்படையாக வந்தால் அது உவமையணி. அப்போ உவமையும் உவமேயமும் உவம உறுப்பு வந்து உவம உறுப்பு வெளிப்படையாக வந்துச்சுன்னா உவமையணி. போல புறைய அன்ன இன்ன மான கடுப்ப அற்று ஒப்ப உரல. ஸோ இதெல்லாமே உவமை உறுப்புகள், உவம உறுப்புகள். போல புறைய அன்ன இன்ன அற்று மான கடுப்ப ஒப்ப உரல, இதெல்லாமே உவம உறுப்புகள். அடுத்து எடுத்துக்காட்டு உவமையணி. தொற்றணித்து ஊறும் மலர்கேணி மாந்தருக்கு கற்றணித்து ஊறும் அறிவு. இது எடுத்துக்காட்டு உவமையணி. மோஸ்ட்லி டெஃபினேஷன் கேட்க மாட்டாங்க, என்ன அணி தான் கேட்பாங்க. அதில் பாருங்கள், உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருவு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி. அப்போ உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் மற்றொரு தொடராகவும் வந்து உவம உருவு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி. அடுத்து இல்பொருள் உவமையணி. பொன்மலை பொழிந்தது போல், கொம்பு முளைத்த குதிரை. ஸோ இல்லாத ஒரு பொருளை வச்சு சொல்கிறது தான் இல்பொருள் உவமையணி. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது இல்பொருள் உவமையணி. இந்த இடத்துல பாருங்கள், மலரன்ன பாதம். மலர் அப்படிங்கிறது உவமை, பாதம் அப்படிங்கிறது உவமேயம், அன்ன அப்படிங்கிறது உவம உறுப்பு. ஓகே, இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். பனைமரமே பனைமரமேங்கிறது ஒரு நாட்டுப்புற பாடல். அடுத்த பாக்ஸ், இந்த இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மலைகளின் அரசி அப்படின்னா ஊட்டி, தமிழகத்தின் தலைநகர் சென்னை தெரியும், தேர் அழகு திருவாரூர், மலைகளின் இளவரசினா கொடைக்கானல், மலைகளின் அரசினா ஊட்டி, இளவரசினா கொடைக்கானல், மாங்கனி திருவிழா எங்கன்னா காரைக்கால். இந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, இந்த பாடம் அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த பாடம் பார்க்கலாம்.